இதெல்லாம் விட ரசூல் சில்லா அரசில அவங்கள அவங்களுக்காக வேண்டி இட்டு கட்டப்பட்ட செய்திலாம் சொல்லுவாங்க இறைவா என்னை ஏழையாக வாழ செய்வாயாக என்னை மிஸ்கீனாகவே வாழ செஞ்சு மிஸ்கினாவே மோத்தா போராக்கு அதை கட்டுக்கிறது அது பலவீனமான பொய்யான ஹதீஸ் ரசூல் சில்லா அரேசிலும் அவர்கள் என்னை பிச்சைக்காரனா வாழ வச்சு பிச்சைக்காரனா மோத்தாக்கிட்ட கேட்டதே கிடையாது ஆனா ரசூல் செல்லா என்ன கேட்டுருக்குறாங்க அவங்களுக்கு செல்வத்தை கேட்டுருக்கறாங்க அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறாங்க அண்ணா அல்லா விடத்தில் துவா செய்கிறாங்க

நேர்வழியை காட்டு இறையத்தை காட்டு இறையத்தை கூடு சுயமரியாதை உணர்வோடு மானத்தை நிலையில் வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் கூடு அதோடு கொஞ்சம் காசு பணத்தையும் கூட அப்படின்னு சொல்லி செல்லாலை செல்வம் அவர்கள் அல்லா எனக்கு செல்வம் வேணும் நம்ம பள்ளியாசு காசை கேட்கலாமா பணக்கார நகன் கேட்கலாமா அது ஆன்மீகத்தை நினைக்க வேண்டியது இல்லை அல்லாவுடைய எனக்கு செல்வத்தை கூடு என்று கேட்டிருக்கிறார்கள் இது புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது கதீசுல பதிவாயிருக்கிறது இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள் அப்ப இவ்வளவு இது மாதிரியான செய்திகளை நீங்கள் புரட்டிக்கிட்டு வந்தீங்க என்று சொன்னா பொருளாதாரம் என்பது மனிதனுக்கு ரொம்ப தேவை என்பதும் அது வந்து நல்ல நல்ல விஷயத்திற்கு நமக்கு பயன்படும் என்பதும் அதுல நிறைய நல்ல பணிகளை நிறைய நன்மையான காரியங்களை செய்யலாம் என்பதும் உலகத்தில் நம் மீது விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பொருளாதாரம் ரொம்ப அவசியம் என்பதும் சந்தேகத்துக்கு இடம் இல்லாம தெரிகிறது